இன்றைய நிறைவு செய்தியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புமே ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய வேலையில இறங்கிட்டதாக சமூக வலைதளவாசிகள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் அந்த போர் பதற்ற சூழ்நிலையிலுமே அது நான் தான் தலையிட்டு இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த பஞ்சாயத்துலையுமே நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டப்பா, ஆட்டம் கலைஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறதா செய்தி வந்திருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
திராவிடத்தின் இன்ஸ்பைரேஷனா என்னன்னு தெரியல. கொடியேந்தி தீவு திடலிருந்து நடக்க ஆரம்பித்தார் நம் தலைவர், இந்திய பாகிஸ்தான் சண்டை நின்றது அப்படின்னு பேசிய தலைவர்கள்லாம் இங்கே உண்டு. அது மாதிரி இதை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி அவரும் பேசுகிறாரான்னு தெரில. நீங்கள் சொன்னது மாதிரி இந்திய பாகிஸ்தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் முடிவுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொன்னார். ரொம்ப தெளிவாக இப்போது வரைக்கும் பிரதமர் சொல்லியிருக்காரு, அது முடிவே அடையலை, ஜஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு பாஸ் தான் விட்டுருக்கோம் அப்படிங்கிறத அவர் தொடர்ச்சியாக செயல்பட்டார். எப்படி அதை ரெசிப்ரோகேட் பாகிஸ்தான் பண்ணுதோ அதற்கு தகுந்தது மாதிரி எங்களுடைய நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு சமீபத்தில் நடந்த G7 அப்பையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவரை வந்து மீட் பண்ணுங்கிறப்ப அவர் மீட் பண்ணல, அமெரிக்காவுக்கு வர சொன்னார். இங்கே அந்த நேரத்தில் எனக்கு வேற ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை ஒட்டி மிஸ்ரி அவர்கள் கொடுத்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரி கொடுத்த விரிவான ப்ரெஸ் மீட் இருக்குது. அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப்பும் பிரதமரும் வந்து ஹாட்லைனில் கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் பேசினாங்க. அவர் இவரை கூப்பிடவும் இவர் இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றதும் நடந்துகிட்டு இருந்தது. அதில் சில தெளிவான விஷயங்களை மோடி அவருக்கு தெளிவுபடுத்தி விட்டார். ஆப்ரேஷன் சிந்தூரை அவங்க கேட்டுக்கிட்டதுனால தான் நாங்கள் நிறுத்தினோம். இந்திய பாகிஸ்தான் பிரச்சனையில் மூன்றாவது நாடு மீடியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாங்களும் எதிர்பார்க்கவில்லை, அதை விரும்பவும் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியாச்சு. அதற்கு பிறகு என்னாச்சுன்னா அவரே சொல்ல ஆரம்பிச்சார், இல்லை இல்லை, ஏன்னா முனீருக்கு அவர் விருந்து கொடுத்தார். பாகிஸ்தான் இராணுவ தளபதிக்கு வீட்டை கூப்பிட்டு விருந்து வச்சுட்டு, அப்போ கூட இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் பண்ணார், பாருங்க இவர் தான் வந்து படா தோஸ்தான், ஆனால் பாகிஸ்தான் இராணுவ தளபதியை கூப்பிட்டு ட்ரம்ப் விருந்து கொடுத்துருக்காரு. இதுலேருந்தே வெளியுறவு கொள்கையிலே மோடி எப்படி தோல்வி அடைந்து விட்டார் பாருங்கள்னு கிண்டல் பண்ணாங்க. பிறகு அந்த இடத்துலயே அவர் சொன்னார், இல்லை இல்லை, ரெண்டு நாட்டு தலைவர்களும் நல்லவங்க, நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். நான் பாகிஸ்தான் தளபதிகிட்ட மட்டும் வலியுறுத்தினேன் அப்படின்னு. மிக சமீபத்தில் பாகிஸ்தானுடைய துணை பிரதமரே என்ன சொன்னார்னா, நாங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எங்களுடைய முக்கியமான ஏர் பேஸை வந்து தாக்குதல் நடத்திருச்சு இந்தியா, அங்கேருந்து ஒரு ஃப்ளைட்டு கூட கிளம்ப முடியாத ஒரு சூழல், என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப என்னால் இந்த சண்டையை நிறுத்த முடியும், ஆனால் இந்திய தரப்புலேருந்து ஜெய்சங்கர் பாகிஸ்தான் இதை போகிற நிறுத்தினாதான் நாங்கள் நிறுத்துவோன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சவுதி இளவரசர் கேட்டார். இதில் என்ன தாமதிக்காமல் நான் எஸ்ன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு.
ஆகவே சவுதி அரேபியா கேட்டுக்கொண்டது, எங்களுக்கு அடிச்ச அடி போதும், இனிமே எங்களால் ஒன்றும் முடியாதுன்னு சொன்னது கைவரித்தது பாகிஸ்தான். அதனால தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்கிறது தெரிஞ்சது.
தற்காலிகமாக
ஸோ பல முறை பாருங்கள், அமெரிக்கா ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்றாரு, ட்ரேடை வந்து நான் யூஸ் பண்ணேன், அதனால தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னார். அவருடைய மோடி அவர்களுடைய ட்ரம்ப்போட அந்த தொலைபேசி உரையாடல்லையும் ட்ரேடை வச்சு இந்தியாவை யாராலையும் மிரட்ட முடியாதுங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டாருன்னு மிஸ்ரி அவர்கள் சொன்னதை பார்க்குறோம். உலக அரங்குல இந்தியாவிற்கு வெளியுறவு கொள்கை எப்படி இருக்கிறது, இந்தியாவை வெளிநாடுகள் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத த இந்துல மிக தெளிவாக சசி தரூர், காங்கிரஸுடைய எம்பி, ரொம்ப அழகான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். இவருக்கு ஒரு விசாலமான பார்வை இருக்கிறது. ஒவ்வொரு நாடையும் எப்படி ஹேண்டில் பண்ணும், யூரோப்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அதை எப்படி டீல் பண்றது, ரஷ்யா ஒரு நட்பு தான், ஆனாலும் அந்த நட்போட இருந்த அந்த நாடையும் எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது, எதிரி நாடாக அறியப்பட்ட சீனாவோடு எப்படி உறவு, பாகிஸ்தானோட எப்படி நம்ம கராராக நடந்துக்கணும், இப்படி அவருக்கு பல்வேறு முகங்கள் இருக்கு. அதை வெளியுறவு கொள்கையில அவ்வளவு தெளிவாக இருக்கிறார். அதே மாதிரி அவருடைய பேஷன் ஆஃப் ஒர்க்கிங், அந்த ஸ்டைல் கொஞ்சம் கூட அது சோர்வடையாமல் அவர் செய்யக்கூடிய அந்த பணியெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் நரேந்திர மோடி அப்படின்னு அவர் அந்த கட்டுரையை முடிக்கிறார். ஏற்கனவே காங்கிரஸ்ல பிரச்சனை போயிட்டு இருக்கு. பல சீனியர் தலைவர்கள் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் அதை வைத்து வெளிநாடுகளுக்கு சென்ற குழுக்கள் அதை வந்து எப்படி மோடி ஹேண்டில் பண்ணார் அப்படிங்கிறத ரொம்ப சிலாகிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ அந்த ட்ரம்ப் அந்த ஸ்டிக்கர் பைத்தியம் வந்து அவரால் அடங்க முடியல. ஏற்கனவே அவர் ரஷ்யா உக்ரைனுக்கு ஸ்டிக்கர் ஓட்ட பார்த்தாரு, ஆனாலும் இப்பொழுதும் தொடர்ச்சியாக இருக்கு. நீங்க உங்களை பார்த்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். திடீர்னு அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு கூப்பிட்டு ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பேசினாரு. ப்ரெஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு, நீ ஒரு பைத்தியக்காரன், நாங்கள் கொடுக்குற ஆயுதத்தை வச்சுட்டு தானே நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நிறுத்துனா ஒரு வாரம் நீ தாங்க மாட்ட அப்படிங்கிறான். இப்போ அந்த ஆள் என்ன, ட்ரோன் தாக்குதல் மாஸ்கோலேயே வந்து அடிச்சுட்டு போறது மாதிரி அவன் தாக்குதல் பண்றான். அந்த ட்ரோன் யாருது? உக்ரைன் தான். அதையும் நீங்கள் தான் கொடுத்துட்ருக்கேன் ஒரு பக்கம். நான் புட்டின்கிட்ட பேசிட்டேன், அவர் சண்டையை நிறுத்துறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னாரு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அந்த ஆள் பைத்தியக்காரன், அந்த சண்டை முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமே புட்டின் தான். இவர் எந்த வகையில் இவர் நெகோசியேட்டரு, எந்த வகையில் மீடியேட்டர் அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் அந்த பீஸுக்கான நோபல் பிரைஸ் வாங்கணும்னு அவருக்கு ஆசை வந்துருச்சா என்னன்னு தெரியல. நான் தான் எல்லாத்துக்கும் சமாதானத்துக்கும் சண்டை போடாமல் அதை தடுப்பதற்கும் நான் தான் காரணம் அப்படின்னு. இப்போ என்ன பண்றாரு, இஸ்ரேல் -ஈரான் வார் நடக்குது. இந்த இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் மீது நடத்தியதே அமெரிக்காவுக்காகத்தான் இது செஞ்சது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தா கூட, இஸ்ரேல் தரப்புல சொல்றது என்னன்னா, எங்களுடைய எதிரியாக இருக்கக்கூடிய ஹமாஸு, ஹிஸ்புல்லா அந்த அமைப்புகளுக்கு அணு ஆயுதங்களை ஈரான் கொடுத்து விடும் அப்படிங்கிற அச்சத்தினால தான் நாங்கள் தாக்கியிருக்கோம், எங்களுக்கு எங்களுடைய இன்டெலிஜென்ஸ் அது சொல்லுது அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஈரானில் இருக்கக்கூடிய முக்கிய தளபதிகளை எல்லாம் கொண்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு தளபதி செத்து போய் இன்னொருத்தர் போகிறாங்க, அவரை ஒரு 4 நாள்லேயே அவர் சோழியை முடிக்கிறாங்க. பல தாக்குதல்கள். அதற்கு பதிலடியாக ஈரானும் மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. டெல் அவீவ் வரைக்கும் வந்து அடிச்சிருக்காங்க. பல ஹாஸ்பிட்டல்ஸ் எடுத்துருக்காங்க. பல பெரிய கட்டிடங்கள்லாம் உருகுலைஞ்சு போயிருக்குது. இஸ்ரேலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது ஈரான். இதுல நடுப்புற நான் வந்து சமாதானம் பண்றேன்னு போற ஆளு அமெரிக்கா என்ன பண்ணுது, அங்க இருக்கக்கூடிய அணு ஆயுத கிடங்குகள் மீது தாக்குதல் நடத்துகிறது. இதற்கு மிக மோசமான பின்விளைவுகளை அமெரிக்கா சந்திக்கும், இதை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம் அப்படின்னு ஈரான் சொல்றாங்க. ஆனா இது என்ன சொல்லுது, நான் சொல்லிட்டது பிறகு ரெண்டு பேரும் இப்போ சமாதானம் ஆக போறாங்க, போர் நிற்க போகுது அப்படின்னு. ஈரான் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, பிறகு இன்னொரு செய்தி என்ன சொல்லுது, போர் நிறுத்தம் அப்படிங்குது. இஸ்ரேல் தரப்பு என்ன சொல்லுது, போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு இப்பொழுதும் அவர்கள் தாக்குதல் செய்து கொண்டு இருக்கிறார்கள், இதற்கு தக்க பதிலடி இஸ்ரேல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதுல என்ன திடீர்னு இந்த ஸ்டிக்கர் ஒரு ஒட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, ட்ரம்ப் ஏற்கனவே இந்த டாரிஃப் குளறுபடி பண்ணதுலேயே பல பிரச்சனைகள் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களோட சண்டை போட்டுக்கிட்டது அந்த இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது. இப்போ டெமோக்ராட்டிக் அந்த கட்சியுடைய சார்ந்த மிக முக்கியமான தலைவர் ரோ கண்ணாங்கிறவர் என்ன பண்றாரு, பாராளுமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. என்னன்னா, இராணுவ அதிகாரம் வந்து இனிமேல் பிரசிடென்ட் இருக்கக்கூடாது, ஏன்னா அவர் சில தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய பல முடிவுகள் இந்த தேசத்திற்கு பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு அவர் தீர்மானது. இது சம்பந்தமாக அவர் பல உறுப்பினர்களுக்கும் கடிதம் எழுதுறார். இந்த என்னுடைய இந்த தீர்மானத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும், ட்ரம்ப்புடைய இராணுவ செயல்பாடுகளை தடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா நமக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லாமல் ஈரான் மீது அதுவும் அணு ஆயுத கிடங்குகள் மீது தாக்குதல் நடத்துறப்ப அவங்க திருப்பி தாக்குனாங்கன்னா அமெரிக்காவுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். இதே போன்ற இராணுவ நடவடிக்கை அதிகாரத்திற்கு எதிராக எப்பொழுது நிக்சன் வந்து வியட்நாம் வாரில் சம்பந்தமே இல்லாமல் 10,000 வீரர்களை வந்து வியட்நாம் சண்டையில ஈடுபடுத்தினாரு. கடைசியில அவங்களுக்கு கிடைச்சது என்னவோ தோல்விதான். இங்க என்னன்னா பெரிய என்ன நம்மள்ட்ட எல்லா டெக்னாலஜியும் இருக்கு, எல்லாரையும் துவம்சம் பண்ணிடலான்னு. பட் அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய சில நீக்கு போக்குகள் அங்க இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு தான் தெரியும். அதை சமாளிக்க முடியாமல் தோற்று ஓடியது அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரி இருக்கு. ஸோ அந்த நிக்சன் பண்ண அதே தவறை இவரும் செய்கிறார். அதாவது ஒரு இராணுவ நடவடிக்கை அமெரிக்காவுடைய ஜனாதிபதி இந்த இது நடவடிக்கை எடுத்தார்னா அவர் 48 மணி நேரத்துல பாராளுமன்றத்திற்கு வந்து தகவல் கொடுக்கணும்.
தகவல்
இப்போது வரை ட்ரம்ப் அது மாதிரி செய்யலை. ஏன் இந்த நடவடிக்கை நான் எடுத்தேன்னு அவர் சொல்லவே இல்லை. அப்படின்னால அதுக்காக ஒரு தீர்மானம் கொண்டு வர்றது ஒரு பக்கம். G7 இப்போதான் முடிஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும். அதில் பாதியிலேயே கலந்து போனாரு அப்படின்னா அதனால முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்ற முடியலை, அது ஒரு தோல்வியில் தான் இந்த G7 முடிஞ்சதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சம்பந்தம் இல்லாமல் ஈரான், அதுவும் குறிப்பாக அணு ஆயுத அந்த கிடங்கின் மீது அமெரிக்கா தேவையில்லாத தாக்குதலை நடத்தியிருக்குது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ், ஜெர்மனி போன்றவைகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எங்களால் முடிஞ்சால் ரஷ்யா நாங்கள் வந்து ஈரானுக்கு நாங்களும் ஆயுதங்களை கொடுத்து உதவுவோம் அப்படின்னா, ஆனாலும் நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக இல்லை, காரணம் அங்கே 20 லட்சம் ரஷ்யர்கள் இருக்கிறாங்க, அதனால நாங்கள் பேலன்ஸில் தான் போகிறோம். ஆனால் அமெரிக்கா தொடர்ச்சியாக இப்படி செயல்பட்டால் நாங்கள் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்துடும் அப்படின்னு எல்லா நாடுகளும் ஒரு பக்கம் அப்படியே திரும்ப உடனே தலையும் உடனே ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பித்துட்டார். இப்படி இடி ரெய்டெல்லாம் அதிகமாக வர ஆரம்பித்த உடனே பல அமைச்சர்கள் மீது கேஸ் வந்த உடனே ஒன்றிய அரசு என்பது எப்படி மத்திய அரசாக ஆகிறதோ, இந்திய அரசு இந்திய பிரதமர் அப்படின்னு இங்கே எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தலைவனும் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே போரை நாங்கள் நிறுத்துறோம், அதுக்கு காரணம் நான் தான் ஸ்டிக்கர் ஓட்டுறாரு. ஆகவே ட்ரம்ப் வந்து ஒரு அமெரிக்க திராவிட மாடல் அப்படித்தானோ அப்படின்னு நம்மளை தோன்ற வைக்குது.